அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக பிரம்மாண்டமான அழகான தெற்கு திசையில் வீடு வந்திருக்குங்க. போர்ட்டிகோ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குங்க. ஹால் பாருங்கள், தாராளமாக இடம் இருக்குங்க. நல்லா சோஃபா போட்டு நண்பர்கள் உறவினர் உட்கார அளவுக்கு தாராளமாக இடம் இருக்குங்க. உங்களுக்கு பால் சீலிங் கொடுத்து மேலே லைட் செட்டிங் பண்ணி நீட்டாக இருக்குங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி மேலே பொருள் கட்டையில் கொடுத்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. அட்டாச் வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பூஜை இருக்குங்க. அதுக்கு மேலேயும் பொருள் வைக்க அட்டையில் கொடுத்துறாங்க. இது டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹால் நீட்டாக இருக்குது பாருங்கள். பெயிண்டிங்லாம் நீட்டாக பண்ணிக்கிறாங்க. இது மாடல் கிச்சன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி நீட்டாக கபோர்டு பண்ணி நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு காத்திரமாக இருக்க ஜன்னல் வச்சுக்கிறாங்க. அற்புதமாக இருக்குங்க மாடல் கிச்சன். உங்கள் டிவி வைக்கிறதுக்கு டிவி யூனிட் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால், அதற்கு முன்பு நம்ம சேனல் RV home builders நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த வீடு வீட்டு மனைக்கு பிடித்திருக்கிறதோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. கொடுத்துருவாங்க, கூட்டிகிட்டு போய் காமிப்பாங்க. வீடு பிடிச்சிருந்தால் லீகல் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நேரடியாக வீட்டு வந்து பேசி விலை அனுசரித்து குறைத்து வாங்கிக்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால் சேலம் கோரிமேடு அருகாமையில் சூப்பரான பிரம்மாண்டமான வீடு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு லேண்ட் அப்ரூவ்டு வந்துடுதுங்க, பில்டிங் அப்ரூவ்டு வந்துடுதுங்க. 3 பெட்ரூம் வந்துடுதுங்க. 3 பெட்ரூமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க, அட்டாச் டாய்லெட்டு. 3 பெட்ரூமுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. டிவி யூனிட் வச்சுக்கிறாங்க. அற்புதமான வீட்டை வாங்க தவற விடாதீர்கள். ஓகே, நன்றி.